அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இளைஞர்களும் அதுல தான் இருக்கிறாங்க. நம்ம போய் வாக்கு கேட்க போற வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இதுதான் வளர்ந்து கிடக்குது. இதுல எப்படி நம்ம சிறப்பா இந்த தேர்தல் பணியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி எங்களை நியமிச்சிருக்கிறாங்க. இதுல முதல் கட்டமா பார்த்தீங்கன்னா நம்ம தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போக போறோம். என்ன சொல்லி அங்க பிரச்சாரம் பண்ணணும், என்னென்ன கேட்கணும் அப்படிங்கிற தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கணும். இப்ப பூத் கமிட்டி ஆரம்பிச்சு 9 பேர் போட்டு பூத் கமிட்டி ரெடியா இருக்கு. இந்த பூத் கமிட்டியில உள்ள 9 பேரும் தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு உங்களுக்கு தேவையான தகவல்களை தருவதற்காக முதல்ல ஒரு பூத்துக்கு ஒரு வாட்ஸ்அப்ல குரூப் கிரியேட் பண்ணணும். இன்னைக்கு எல்லாத்துலயுமே வாட்ஸ்அப் இருக்கு. ஸோ இந்த தகவல் நாங்க கொடுக்குற தகவல் வெகு சீக்கிரமாகவும் உங்களுக்கு வந்து சேரணும்னா இந்த வாட்ஸ்அப் குரூப் எல்லாரும் கிரியேட் பண்ணணும். அதுல உங்களுக்கு கீழே உள்ள 8 பேரை இணைச்சுக்கணும். இதுல மேஜரான ஒர்க் யாருக்குன்னா அந்த பூத் செயலாளர்களுக்கு தான் இருக்கு. அவங்க வந்து அந்த 9 பேரை இணைச்சிக்கிட்டு இந்த நாங்க வரக்கூடிய தகவல்களை அவங்களுக்குள்ள பகிர்ந்துக்கோங்க. இதுல வரக்கூடிய தகவல்களை நீங்க அன்றாடம் புழங்கக்கூடிய இடங்கள்ல, இப்ப நீங்க டீ கடைக்கு போறோம், நம்ம பைப்படிக்கு போறோம், வயலுக்கு போறோம், எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி AIADMK என்னென்ன திட்டங்களை கடந்த காலங்கள்ல செஞ்சிருக்கு, எடப்பாடி அவர்கள் இனிவரும் காலங்கள்ல தேர்தலுக்காண்டி என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அதுல என்னென்ன பயன்கள் நமக்கு கிடைக்க போகுது, இந்த விடியா திமுக அரசு கடந்த தேர்தலில் 505 வாக்குறுதிகள் கொடுத்து எந்த வாக்குறுதிகளையுமே உருப்படியா நிறைவேற்றல. அதை நீங்க சொல்லணும். அவங்க சொல்லிட்டு இருக்காங்க நாங்க அதிகபட்சமா நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு, நிறைவேற்றப்பட்ட 5-6 வாக்குறுதிகளையும் ஒரு சில வாக்குறுதிகள் மட்டும்தான் முழுமையா நிறைவேற்றி இருக்கு. அதை நீங்க எடுத்து சொல்லணும். அதுக்கு தேவையான தரவுகள் அந்த வாட்ஸ்அப் மூலமா வரும். அதே நேரம் நம்ம எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்துல சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய தாலிக்கு தங்கம் திட்டம், முன்ன வெறும் தாலிக்கு தங்கமும் பணமும் கொடுத்தாங்க, இப்ப பட்டு புடவையும் சேர்ந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய திட்டங்கள் ஐயா அவர்கள் அறிவித்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த தகவல் உங்களுக்கு வேணும்னா இந்த வாட்ஸ்அப் குழுவுல இருக்கணும். நம்ம இந்த வாட்ஸ்அப் குழுவுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழு இதோட முடிய போறது கிடையாது. தேர்தல் வரைக்கும் நம்ம நீடிக்க போறோம். அப்ப இந்த நம்ம ஆரம்பிக்கப்பட்ட பூத் கமிட்டியில இருக்கக்கூடிய இந்த நல்ல கெட்ட எல்லா விஷயங்களும் நடக்கும் இல்லையா தேர்தல் சமயத்துல, அதெல்லாம் இந்த வாட்ஸ்அப் குழுவுல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். நம்ம சேர்த்த உடனே குழுவை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா அவங்க வெளியே போனதாக தான் கருதப்படுவாங்க, களத்தில் இருப்பாங்க, தளத்தில் இருப்பதாக அர்த்தம் இல்லை. இந்த தகவலை எடுத்துக்கொண்டு அடுத்து நம்ம என்ன போறோம் பார்த்தீங்கன்னா, வாரத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து நம்ம வசிக்கக்கூடிய தெருக்கள்ல பிரச்சாரத்துக்கு போகணும். இப்போ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க என்ன தீபாவளி முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும்னா, இது மாதிரி உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. இது வந்து ப்ராக்ரஸ் கார்டுன்னு சொல்லி தலைமையிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ணா அவங்க ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுத்துருவாங்க. அவர் வந்து நம்ம மக்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இதை எடுத்துக்கிட்டு வீடுகளுக்கு போங்க. போயிட்டு அந்த வீடுகளில் இருக்கவங்கள்ட்ட ஒரு 2 நிமிஷம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போய் இதை படிச்சு காட்டுங்க. இந்த மாதிரி பொதுச்செயலர் உங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்கிறாரு, இந்த மாதிரி தேர்தல் வருது இல்லையா, இது மாதிரி AIADMK சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம், உங்களை சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திமுக அரசு செய்ய தவறிய அந்த வாக்குறுதிகள்லாம் இதுல இருக்கு. இதுல உதாரணமா ஒரு வாக்குறுதி பார்த்தீங்கன்னா, கேஸுக்கு வந்து 100 ரூபாய் மானியம் தரேன்னு சொன்னாங்க போன தேர்தல் வாக்குறுதிகள். இப்போ அடுத்த தேர்தலே வரப்போகுது. இதுவரைக்கும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. அதே மாதிரி டீசலுக்கு 4 ரூபாயும் பெட்ரோலுக்கு 5 ரூபாயும் குறைக்கிறதா போன தேர்தலே சொன்னாங்க. இப்போ அடுத்த தேர்தலும் வந்துருச்சு, இன்னும் குறைக்கல. இது மாதிரி இப்போ வரப்போற தேர்தலில் ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொண்டு வருவாங்க. இதை எப்படி நிறைவேற்றலையோ இனி வரும் வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்ற போறதில்ல. அதனால இந்த சீட்டை கொடுத்து இதுல எல்லாத்துக்கும் மார்க் போட சொல்லுங்க. அப்படி அவங்க எல்லாருமே இதுக்கு மார்க் போட்ட பார்த்தீங்கன்னா 10க்கு 0 தான் வரும். ஏன்னா எதையுமே அவங்க நிறைவேற்றல இல்லையா? இதை அவங்கள்ட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய வாக்குறுதிகளும் வருவாங்கக்கா, அவங்கள நம்பாதீங்க. எடப்பாடி அவர்கள் தான் வரப்போற தமிழ்நாட்டில் முதலமைச்சர். அதனால நம்ம எல்லாரும் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு வாக்கு சேகரிங்க. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்க எல்லாம் வெறும் ஒரு வாக்காளர் கிடையாது. நீங்க போட போற ஒரு வாக்கு மட்டும் உங்களோடது கிடையாது. நீங்க வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து, வாக்காளர்களை சந்தித்து, கழகம் செய்த சாதனைகளையும் இனி செய்ய போறக்கூடிய திட்டங்களையும் அவங்கள்ட்ட எடுத்து கூறி, ஒரு தெருவில் வந்து ஒரு பூத்துல 600 ஓட்டு இருக்குன்னா 9 பேர் இருக்கீங்க. தலைக்கு பிரிச்சு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 80 ஓட்டு தான் வரும். அந்த 80 ஓட்டு என்னோட ஓட்டு அப்படின்னு நினைச்சு வேலை செய்யுங்க. அப்படி வேலை செய்யும் பட்சத்துல தான் இந்த புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்திற்குட்பட்ட திருமயம் சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்து நாளை தமிழக அரியணையை அலங்கரிக்க போகும் எடப்பாடி அவர்களுக்கு நம்ம தொகுதியிலிருந்து 2 சட்டமன்ற தொகுதிகள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அந்த பெருமையை நம்ம சேர்க்கணும். அனைவரும் சிறப்பாக பாடுபடுவோம். இந்த 4.5 ஆண்டு கால கொடுங்கோல் ஆட்சிக்கு வரப்போற 3.5 மாதங்களில் முடிவு கட்ட நம் அனைவரும் அயராது பாடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பினை வழங்கிய ஐயா அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.